எல்லாருக்கும் டிஸ்பிளே தெரியும்னு நினைக்கிறேன், இல்லைங்களா? எல்லாருக்கும் டிஸ்பிளே தெரியுதுங்களா?
தெரியுதுங்க சாமி.
சரி சரி
தெரியுதுங்க ஐயா.
ஐயா தெரியுதுங்க ஐயா, தெரியுதுங்க.
ரைட், ஆரம்பிச்சிடலாம். என்னை வாழ வைத்த தெய்வமாகிய குருநாதர் குரு ராமசுப்பு ஐயா மற்றும் எல் துரைசாமி ஐயா மற்றும் ஆர் மணியன் ஐயா அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி, இன்னைக்கு சனிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான தலைப்புகளில் ஒரு ஜோதிட கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்துகிறோம். அதில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தசாபுக்திகளை வைத்து எப்படி பலன் கூறுகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம். இந்த விஷயம் நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். இருந்தாலும் அதை பற்றின ஒரு சின்ன ஒரு ஆய்வு. முதல்ல இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ வேலைகள் மத்தியில் இன்றைக்கி இதுக்கு இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கிறீங்க, அது ஒன்று. என் பெயர் சிவசக்திவேல் வெள்ளக்கோவில், பிருகுநந்தி நாடி ஜோதிடர் மற்றும் ஆசிரியர். எண் கணிதம், வாஸ்து, ஆரோ வாஸ்து எல்லாம். இந்த தசாபுக்திகளை வைத்து எப்படி பலன் கூறுகிறார்கள்? எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்குது. ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நமக்கு அதற்கு முன்னாடி வரைக்கும் நிறைய ஞாபகம் இருக்குது. அதை பார்த்த உடனே டக்குன்னு நிறைய விஷயங்கள் மறந்து போயிடுது, ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு இது இருக்கும். இது ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும் போது இருக்கின்ற சிறு சிறு குழப்பங்கள். ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும் போது எப்படி குழப்பங்கள் இருக்கும் அப்படின்னா, எப்படி ஆரம்பிப்பது, எப்படி முடிப்பது, எதை ஃபஸ்ட்டு நாம் கேட்கறது பேசுறது அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. இன்னொன்று நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய குருமார்கள் எல்லாருமே என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிடம் ஒரு திருமணம் எப்பொழுது, ஒரு வீடு கட்டுவது எப்பொழுது, ஒரு புத்திர பாக்கியம் எப்பொழுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு ஜாதகம் வந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்தில் இப்படி ஆரம்பிக்கணும், இப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச மட்டும் பெருசாக இதை பற்றின கருத்துக்கள் யாரும் கூறிய மாதிரி தெரியல. பொதுவாக சொல்கிறேன், இப்படித்தான் ஆரம்பிக்கணும், இப்படித்தான் முடிக்கணும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்கள் யாராவது அப்படி ஏதாவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க இருக்காங்களா? இருந்தால் தெரிவிங்க. ஏன் நான் இதை கேட்குறேன் அப்படின்னா, அவங்கள நாம் என்றென்றைக்கும் மறக்கக்கூடாது. காரணம், ப்ராக்டிக்கல் தியரியை சொல்லி கொடுத்துட்றாங்க. ப்ராக்டிக்கல் தானே முக்கியம் இல்லைங்களா? ப்ராக்டிக்கல் முக்கியம் தானே. என்ன ராஜேந்திரன் சார், ப்ராக்டிக்கல் ரொம்ப முக்கியம்.
ஆமா ஐயா, உண்மைதாங்க ஐயா. ஆமா
ஒரு ஜாதகத்தை எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், இது நமக்கு தெரிய வேண்டிய கருத்துக்கள். சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு நம்ம ஃபர்தராக தசாபுக்திக்குள்ளே அப்படியே போயிடலாம். பொதுவாக ஒரு ஜாதகர் வராங்க, உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. முதல்ல நீங்கள் அவங்களுடைய வயதை கணக்கிட்டு கொள்ள வேண்டும். என்ன ஏஜ் ஃபஸ்ட்டு, என்ன வயது, ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வயது. ஏன்னா இந்த வயதில் நிறைய பலாபலன்கள் அடிபட்டு போகும், விட்டு போகிறது. எப்படின்னு நான் சொல்கிறேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சாதாரணமாக ஒரு ஜாதகத்தில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சுக்கிர தசை, அந்த குழந்தைக்கு சனி புத்தி போயிட்டுருக்கு. சுக்கிர தசை சனி புத்தி, லக்னத்தையும் சொல்லிடுறாங்க, கடக லக்னம், கடக லக்னம். இப்போ இந்த சுக்கிர தசை சனி புத்தி போயிட்டுருக்கு, வயது கிட்டத்தட்ட ஒரு 23 வயது ஆகுது அப்படின்னா என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்லலாம்? ஏதாவது உங்க பக்கம் ஏதாவது இருக்குங்களா? சும்மா சொல்லலாம். என்ன சொல்லலாம்?
ஐயா,
என்னங்க ஐயா?
யோகத்தை செய்யவே மாட்டார்கள் ஐயா.
என்னங்க?
கடகத்துக்கு சுக்கிரன் வந்து கடும் பாவி ஆயிடுறாரு. அவரு சுக்கிரன் யோகத்தை செய்யவே மாட்டாங்க ஐயா.
யோகத்தை சரி. கடக லக்னத்துக்கு 4ஆம் வீட்டு அதிபதி யாரு?
நாலாம் வீட்டாதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன்
4 10க்கு உடையவரா வர்றாரு.
வர்றாரு,
ஆனா இருந்தாலும் பெரும்பாலும் கடக லக்னத்துக்கு அவர் நன்மை செய்யறதே இல்லைங்க ஐயா.
செய்யறதே இல்லை. சரி, பரவாயில்ல, நாம் அதை பார்ப்போம்.
ஆமா.
என்ன பலாபலன்கள் ஒரு சின்னதாக சொல்லலாம் அப்படின்னா, 23 வயசு, சுக்கிரதசை சனி புத்தி. இந்த குழந்தை படித்து முடிச்சிருச்சான்னு கேட்கணும். குழந்தை முடிச்சிருந்ததுன்னா வேலைக்கு போக போகிறது, அவ்வளோதான். சுக்கிரன் என்றால் பணம், பொருள், காசுக்கு உண்டான காரகம். சனி என்றால் கர்மா பிளஸ் தொழிற்காரகன். ஸோ வேலைக்கு உள்ள நுழைய போகுது. எப்படிங்க? ஒன்று, இது ஒன்று கட்டாயம் டெஃபினட்டாக கேட்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இடத்துல கடக லக்னத்தை தவிர்த்துட்டு மிதுன லக்னமாக போட்டுக்குங்க. அதே சுக்கிரதசை சனி புத்தி இந்த இடத்துல மாறிடும். அதே 23 ஏஜ் தான், ஏஜை மாற்றலை, 23 வயசு. என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குழந்தை யாரையாவது விரும்புகிறதா என்று கேட்க வேண்டும். அங்க பலனே மாறிடுச்சு. 23 வயசு தான், சுக்கிரதசை தான், சனி புக்தி தான், மாறல, எதுவுமே மாறல. லக்னம் மட்டும் சேஞ்ச். மிதுன லக்னம்னு போட்டுட்டோம். அந்த குழந்தை யாராவது விரும்புகிறதா அல்லது அந்த குழந்தை யாரேனும் விரும்புகிறாரா அப்படின்னு கேட்குறோம். இப்போ தானே இதான பலன். என்ன சார் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது புரியல. சுக்கிரதசை 5ஆம் வீட்டு அதிபதி, மிதுன லக்னத்திற்கு 5 12 கூடையவன். அப்ப என்ன ஆகுது? ஒரு காதலை நமக்கு எடுத்து கூறுகிறது. என்ன சார் 5ஆம் வீட்டு அதிபதி திசை நடந்தா காதல் தான் சொல்லணுமா, வேற எதுவும் சுபகாரியங்கள் சொல்லக்கூடாதா? அதுதான் நானும் சொல்றேன். காதல் அல்லது திருமணம் இதானே சுபகாரியம், வேற என்ன சார் இருக்கு? இவ்வளோதான். சரி, ரைட்டு. ஒரு 35 வயசு உள்ள ஒரு வர்றாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கு யாருக்காவது, அவங்களுக்கு அல்லது யாருக்காவது புத்திர பாக்கியம் சந்தான விருத்தி ஏற்படும் சொல்லணும். 35 வயசு. 45 வயசு வந்துச்சு அப்படின்னா வீடு வாங்க போற, வண்டி வாங்க போற, வாகனம் வாங்க போறேன்னு சொல்ல போறோம். 60 வயசில் வந்தார் என்றால் சுக்கிரதசை சனி புத்தி என்ன சொல்றது? 60 வயசுல சுக்கிரதசை வந்துடுச்சு அவருக்கு. அவர் என்ன பண்ண போறார்? கல்யாணம் பண்ண போறதில்ல, பண்ணியாச்சு.
புத்திர பேர் கிடைக்க போகிறதில்ல, கிடைச்சாச்சு. பேரனோ பேத்தியோ வரப்போகிறாங்கன்னு சொல்லுங்க, என்ன தப்பு இருக்கு? தப்பு வராது. இப்படி தான் தசாபுக்திகளை கொண்டு போகிறது. இப்போ வயசு, நான் எதுக்காக இந்த வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அடிப்படை சொல்கிறேன்னா, பேஸ்மெண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் பிச்சு உதறிடலாம். ஜோதிடமே பேஸ்மெண்ட்டில் தான் இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை. இந்த ஜோசியம் சொல்கிறதுல பேஸ்மெண்ட்டு தான் இருக்குது. பேஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்புறம் வந்து இந்த முறைகள் நிறைய பேர் எனக்கு கேட்குறது, ஃபோன் பண்ணி கேட்குறது, நீங்கள் எந்த முறையில் சொல்லித்தர போகிறீங்க இல்லைங்களா? நான் தயவு கூர்ந்து எல்லாருக்கும் சொல்கிறது, உங்களுக்கு புரிகிற முறையில் சொல்லித்தரேன். அது என்ன முறைன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு புரியும். அது நாடி ஜோதிடமா, பராசரரா, கேபியா தெரியல சார். ஆக மொத்தத்தில் நான் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரப்போகிறேன். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒன்று. சரி, இப்போ ஜாதகம் வந்தாச்சு, நம்மகிட்ட ஜாதகம் எடுத்தாச்சு, வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஆரம்பத்தில் எடுத்த உடனே ஒருத்தருடைய வீட்டின் திசை, நீங்கள் எல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கொஞ்சம் குறித்து இதுக்கெல்லாம் நீங்கள் விடை கண்டுபிடிச்சிக்கிட்டா போதும். நீங்கள் வந்து ஒரு ரெகுலர் ஜோதிடம் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த வீட்டுடைய திசை, அவங்க குடியிருக்க வீட்டுடைய திசை, இது கட்டாயம் வேணும். இது கட்டாயம் வேணும். இதை நீங்கள் சொல்லணும் அவங்களுக்கு, அவங்க கேட்க மாட்டாங்க. அடுத்து அவங்க குடியிருக்கக்கூடிய அந்த வீதி, அந்த வீதி கிழமேல் வீதி, இப்படியெல்லாம் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? வடக்கு வீதி, தெற்கு வீதி, இப்படியெல்லாம் நம்ம சொல்லணும். வீதி இல்லைனாலும் வீடு ரொம்ப அவசியம். அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய, வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சில லேண்ட்மார்க்ஸ், வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சில லேண்ட்மார்க்ஸ், இதை நம்ம சொல்ல பழகிக்கணும். ஒன்று, ரைட்டுங்களா? இதெல்லாம் சொல்லிட்டோம், முடிச்சது. ஏஜை பொறுத்து மற்ற பலாபலன்களை நாம் எடுத்துக்க போகிறோம். 4ஆம் வீடுன்னா அம்மா, 9ஆம் வீடுன்னா அப்பா, வேற ஒன்றுமே இல்லை. தாய் தந்தையரை பற்றி கட்டாயம் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா தாய் தந்தையர் எப்படி இருக்காங்கன்னு கட்டாயம் கேட்டுடுவாங்க. நம்மளே அதுக்குள்ளே பலாபலன்னு சொல்லிடலாம். ஒன்று. இப்போ இதுதான் மேட்ரு, இதான் விஷயம். நம்ம எடுத்துக்கிட்ட விஷயம் இவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அடுத்தது என்ன தசை குறிச்சிங்க, என்ன தசை நடக்குது, என்ன தசாபுக்தி நடக்குது ஒருத்தருக்கு, எந்த கிரகத்துடைய திசை நடக்கிறது, அந்த தசாநாதனும் அந்த புத்திநாதனும் ஒருவருக்கொருவர் 6-8 பொசிஷனில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னாடியே நான் போட்டிருக்கேன், கீழே போட்டிருக்கேன் பாருங்க, எல்லாம் படிச்சிருப்பீங்க, அதை படிச்சாச்சு. இப்போ ஜாதகத்தில் அந்த தசாநாதனும் அந்த புத்திநாதனும் ஒருவருக்கொருவர் 6-8 பொசிஷனில் இருக்கக்கூடாது. நல்லா கவனிங்க. ஜாதகத்தில், நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் அந்த என்ன தசை நடக்கிறதோ அந்த தசாநாதனும் அந்த புத்திநாதனும் ஒருவருக்கொருவர் 6-8 இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 6-8 இருந்ததுன்னா அந்த தசையில் அந்த புத்தி வந்த உடனே பிரச்சனை ஸ்டார்டிங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒன்று. இந்த 6-8 மட்டுமில்லை, தசாநாதனும் புத்திநாதனும் நண்பரா அப்படின்னு பார்க்கணும். கிட்டத்தட்ட கிரகத்தின் பகை நாம் அறிய வேண்டும். ஒரு கிரகம் நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா, இந்த கிரகத்துக்கு இந்த கிரகத்துக்கு என்ன? உதாரணமாக எடுத்துக்குவோம், செவ்வாய் இல்லையா, செவ்வாய் புதன் எடுத்துக்கிறோம். இந்த செவ்வாய் திசையில புதன் புக்தி, இதை நாம் எப்படி எடுத்துக்கிறது? செவ்வாய்க்கும் புதனுக்கும் கடும் பகை, இது எல்லாருக்கும் அறிஞ்ச ஒரு விஷயம். அப்ப செவ்வாய் திசையில புதன் புக்திங்கிறது நமக்கு என்ன பண்ண போகிறது? கட்டாயம் நம்ம பேச்சு வழக்கு புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே நமக்கு இம்சை தரப்போகுதுன்னு அர்த்தம். சாதாரணமாக நம்ம பேசினா கூட ஒருத்தருக்கு டபுள் மீனிங்கை கேட்டுட்டோம். நாம் நல்லதை சொன்னாலும் கூட அவர் தப்பாக புரிஞ்சுட்டு அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுட்டு நம்மளை சத்தம் போட்டுறார், நீ பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருப்பா அப்படிங்கிறாங்க. புதன்னா உறவினர்கள், சமுதாயம், இப்படி எல்லாம் எடுத்துக்கலாம். அக்கம் பக்கத்து வீட்டு அக்கம் பக்கத்தில் ஏதாவது சண்டை வரப்போகுது, வாய் தகராறு, வாய் சண்டை தான். நல்லா கவனிங்க, செவ்வாய் திசையில் புதன் புத்தி வாய் சண்டை வருது. கைப்பிடிச்சவர் புதன் தான், வீட்டுடைய கைப்பிடிச்சவர். இது இந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க நீங்கள், அவ்வளோதான் விஷயம். இப்போ நாம் ரெண்டு மேட்ரு, நீங்கள் படித்தது ஒன்று தான் படிச்சிருப்பீங்க, நான் இப்போ சொன்னது ரெண்டு சொன்னேன். நல்லா கவனிக்கணும். நீங்கள் இந்த இடத்துல போட்டிருக்கிறது ஒன்று தான் போட்டிருக்கேன், நான் உங்கள்கிட்ட இன்னொன்று அடிஷனலாக சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா நீங்கள் பலன் சொல்ல மிஸ் பண்ணவே மாட்டீங்க. கம்ப்ளீட்டாக பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், நீட்டாக சொல்லலாம் ஒன்றும். அடுத்து இன்னொன்று, 1 12 இருக்கக்கூடாது. ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க, 1 12 உதாரணமாக சொல்கிறேனே, உதாரணம் வச்சுக்கங்க. குரு தசை நடக்குது, ரைட்டுங்களா? அதில் சந்திர புத்தி நடக்குது. சாதாரணமாக குரு ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க அவருடைய ஜாதகத்தில். அடுத்தது சந்திரன் மேஷத்தில் இருக்காருன்னு, அவர் மேசராசி, ஒரு பரணி நட்சத்திரம் வச்சுக்கலாம். குரு திசை போயிட்டு இருக்கு, சந்திர புத்தி வந்துடுச்சு. இதுல என்ன இவருக்கு பலாபலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் நல்ல பலன்கள் ஏற்படாது. ஏனென்றால் ஒரு கார கிரகத்திற்கு 12இல் நிற்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை தராது, செலவினங்களைத்தான் தரும், பிரச்சனைகளைத்தான் கொடுக்கும். அதாவது நீங்க எந்த கார கிரகமா எடுத்துங்க, எந்த கார கிரகத்திற்கு 12இல் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த காரக உறவு எதை குறிக்கிறதோ அந்த காரக உறவினால் அந்த ஜாதகருக்கு கடும் அலைச்சலோ, வீண் அபவாதங்களோ, வீண் பிரச்சனைகளோ ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுடைய ஒரு ஆணுடைய லக்னத்திற்கு 12வது லக்னமாக பெண்ணுடைய லக்னம் இருக்கக்கூடாது. கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தப்பில்லை. இது ஒரு அடிப்படை. அப்போ எந்த ஒரு கார கிரகத்திற்கு 1 12 ஒரு இது வரக்கூடாது. இப்போ குரு தசை சந்திர புத்தி என்ன பலன் சொல்ல போறோம்? இப்போ சும்மா பேசிக்கலாம். என்ன சொல்லலாம்? ஒரு 30 வயசு உள்ள ஒரு ஆண் ஜாதகம் என்ன சொல்லலாம் சார்? சும்மா உங்களுக்கு தெரிந்த கருத்துக்கள் ஏதாவது சும்மா சொல்லுங்க. என்ன சொல்லலாம்? குரு தசை சந்திர புத்தி,
தூரதேச பயணம்.
தூரதேச பயணம், தூரதேச பயணம், வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், ஒரு அலைச்சல்கள் ஏற்படுகிறது. எப்படிங்க புரியுதுங்களா? நம்ம ஜோதிடத்தில் எதெல்லாம் தோஷமோ அதெல்லாம் யோகமாக மாறிடுச்சு, எதெல்லாம் யோகமோ அதெல்லாம் தோஷமாக மாறிடுச்சு, இல்லைங்களா? இப்போ ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா கவனிங்க. இந்த இடத்துல லக்னம் எடுத்துக்கிறோம், மேஷ லக்னம் எடுத்துருக்கிறோம். இந்த மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் போய் கடகத்தில் இருக்கார். இங்கே என்ன ப்ரெடிக்ஷன் நாம கொடுக்கலாம்?
செவ்வாய் போய் கடகத்தில் இருக்கார். இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. என்ன ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம் இதுக்கு? என்ன இந்த லக்னத்துக்கு என்ன ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம்? ஒரு சின்னதா எக்ஸாம்பிள். நான் அடுத்தடுத்து நிறைய விஷயம் இருக்குது, அதுக்கு போகலாம்.
பூமி நிலம் வாங்கலாம்.
பூமி நிலம் வாங்கலாம். ஆனால் இங்கே என்ன சொல்லணும் அப்படின்னா, எப்போ லக்னாதிபதி 4ஆம் இடத்துல இருந்துட்டு அந்த பையன் தாயை விட்டு எந்த காரியமும் செய்ய மாட்டான். அம்மா பின்னாடியே சுத்துவான்னு அர்த்தம். இது ஒரு சின்ன அடிஷனல். வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாருன்னு அர்த்தம். வீட்டை விட்டு வெளியே போக மாட்டார். என்ன சார் என் ஜாதகத்தில் அப்படித்தான் இருக்குது, நான் எங்கள் அம்மாவை பிரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு, நான் இருக்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் மாற்றுகிறது, அது வேறு விஷயம், மாற்றிடும். ஆனால் இதுதான் மேட்ரு. இதாச்சு ஒரு சின்ன இது. ஏன்னா கொண்டு வருவாங்க ஜாதகத்தை நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. குழந்தை போய் பிள்ளைங்க ஜாதகத்தை கொடுத்துட்டு நம்மகிட்ட கேட்பாங்க, இந்த குழந்தை அம்மா மீது பாசமாக இருக்குமா, தாய் தந்தையரை கவனிக்குமான்னு கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நமக்கு பதில் தெரிஞ்சு வச்சுக்கணும். சின்ன சின்ன குட்டி குட்டி கேள்வி. நீங்கள் பெரிய கேள்விகளுக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இருக்குது, அது நான் தப்பு சொல்லலை. ஆனால் ஒரு சின்ன சின்ன கேள்விகளுக்கு நாம் ஏமாந்துடுவோம் இல்லைங்களா? அதுதான் நமக்கு பெரிய ரிசல்ட்டே கொடுக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு சின்னதாக எடுத்துங்கிற ஒரு எக்ஸாம்பிள். ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்குன்னா குரு உச்சத்தில் இருக்குது அப்படின்னா என்ன சொல்லலாம்? குரு உச்சத்தில் இருக்கிறது, கடகத்தில் குரு உச்சம் ஒரு ஜாதகத்தில் என்ன சொல்லலாம்? இவ்வளோதான் பாயிண்ட்டே. இப்போ அவங்க குடும்பத்தில் ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த குரு உச்சத்தில் இருக்கிறதுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நடந்த சம்பவங்களுக்கு சம்பந்தம் இருக்கும். என்னவா இருக்கும்? பொதுவாக குருன்னா என்ன, அதில் விஷயம் இருக்குது, வேற ஒன்றும் நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். குருன்னா என்ன நம்ம சொல்கிறோம்? குருன்னா குழந்தை இல்லைங்களா?
குழந்தை.
உங்கள் குடும்பத்தில் 4 குழந்தைக்கு மேலே பிறந்தவர்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டு பாருங்க. உங்களுடைய வர்க்கத்தில் யாருக்காவது 4 குழந்தைக்கு மேலே இருக்குதா? இருக்குமா இருக்காதா சார்? 1980 90, அதாவது 80 70க்கு முன்னாடி திருமணம் பண்ணவங்க எல்லாருக்குமே மினிமம் மேக்சிமம் 3 4 5 6 இது கம்பல்சரி இருக்கும். இருக்கா இல்லைங்களா? 1960 70 மேக்சிமம் மினிமம் நான் சொல்கிறேன் டெஃபினட்டாக. அல்லது அவங்க குடும்ப பரம்பரையில் வந்துடும்.
கரெக்ட். 12 பேர் காசு தாங்க.
என்னங்க ஐயா?
12 பேர் தாங்க.
அப்போ புரியுதுங்களா?
63.
ஒன்று சரி, அதுவே ஒரு குரு நீச்சமாயிடுச்சு, அதுவே ஒரு குரு நீச்சமாயிடுச்சு அப்படின்னா என்ன சொல்லலாம்?
குரு உச்சத்துக்கு ஒரு பாயிண்ட்டு, குரு நீச்சத்துக்கு ஒரு பாயிண்ட் வேணும்ல. சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது. என்ன சொல்லலாங்க? குரு நீச்சத்துக்கு
ஆண் வாரிசு இருக்காதுன்னு சொல்லலாமா சார்?
ஆண் வாரிசு இருக்குமா?
இருக்குங்களா?
ஆண் வாரிசு இருக்கும், அதில் ஒரு சிக்கல். அந்த ஆண் வாரிசு நம்ம பேச்ச கேட்காது,
இருக்காது.
அவ்வளவுதான்.
Super super.
ஆண் வாரிசு இருக்கும், இல்லாமல் போகாது. ஆண் வாரிசு உண்டு. நீச்சம் பெற ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் மட்டும் எல்லா பலனையும் இழந்து விடும், அது எல்லாமே போயிடுச்சு, அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது, சாப்டர் க்ளோஸ்டுன்னு சொல்லக்கூடாது. காரணம், நீச்சம் பெற்ற காரகத்துவங்களை அந்த ஜாதகர் தேடி தேடி ஆராய்ந்து ஆராய்ந்து கற்றுக்கொண்டு விடுவார். ஆனால் இந்த உச்சம் பெற்ற கிரகம் படும் மோசத்தை செய்து விடுகிறது. அவருக்கு கடைசி வரைக்கும் என்னென்ன காமிக்காமலே போயிடும். யாராவது சூரியன் உச்சம் நீங்கள் பாருங்க, நீங்கள் வேண்டாம். இந்த சித்திரை மாதம் பிறந்த குழந்தைங்க, கேரளாவில் தான் அந்த பழமொழி, சித்திரை அப்பன் தெருவிலேன்னு. அப்பா இருந்து பிரயோஜனம் இருக்காது, அல்லது இருப்பு இருக்கிறதில்ல, ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குது அதில், ஏதாவது சம்திங், அது என்ன வேணால் சொல்லிகிட்டே போகலாம். அதனால தான் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படிங்கிறதுல சொல்கிறதில்ல. அந்த சூரியன் உச்சம் மேஷத்தில், இந்த சூரியன் நீச்சமாக இருக்கும் துலாத்தில் பாருங்க, அவங்க அப்பா என்ன எத்தனை வயசு ஆச்சுன்னா, எங்கள் அப்பாவுக்கு ஒரு 80-85 வயசு ஆச்சுங்கிறார். அப்பா தீர்க்கமாக இருக்கார். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ கவனிக்க வேண்டியது ஜோதிடத்தில். சரி, நாம் விஷயத்துக்கு வருவோம். இப்போ மெயின் விஷயத்துக்கு வரலாம். இப்போ இங்கே பாருங்க, உங்களுக்கு எல்லாம் முன்னாடி தெரியுது, இதில் போட்டிருக்கிறேன் நான் ஃபார்முலா என்னென்னு. அதாவது மறுபடியும் படிக்கிறேன். இந்த ஃபார்முலா என்னன்னா, நடப்பது எந்த கிரகத்தின் திசை, எந்த புத்தி என்பதை முதலில் குறித்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் அந்த தசாநாதனும் அந்த புத்திநாதனும் ஒருவருக்கொருவர் 6-8 பொசிஷனில் இருக்கக்கூடாது, அல்லது 1-12 பொசிஷனிலும் இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த திசையில் அந்த புத்தி நன்மையை செய்யாது. இதுதான் குறுக்கு வழி ஃபார்முலா. இதை வைத்து, அதாவது இந்த ஃபார்முலாவை வைத்து அடுத்தடுத்து வரப்போகும் புத்திகளுக்கும் குறித்து கொண்டே வாருங்கள். உங்களுக்கு நல்ல நேரமும் கெட்ட நேரமும் பிடிபட்டு போய் தசாபுக்தி பலன்களை கொடுத்தாச்சு ஒன்று. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போக போகிறோம் நாம.
அடுத்த பாயிண்ட் என்ன? 1ஆம் வீடு, 5ஆம் வீடு, 9ஆம் வீடு, 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு, ரைட்டுங்களா? ஆகிய வீட்டு அதிபதியின் தசா அல்லது புத்தி நடைபெற்றால் எப்படிங்க? கேட்குதுங்களா? இப்போ கேட்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா.
கேட்குதுங்களா நான் பேசுறது?
ஓகே.
இல்லைங்க சார், இப்பதான் கேக்குதுங்க சார்.
இப்போதான்.
ஐயா கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க ஐயா.
அதாவது 1ஆம் வீடு, 5ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீடு மற்றும் 4ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடு. அதாவது 1, 5, 9, 4, 7, 10 ஆகிய வீட்டு அதிபதியில் தசா அல்லது புத்தி நடைபெற்றாலும் அவர்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ரைட்டுங்களா? யாரது மைக்கு? கொஞ்சம் மைக்கை க்ளோஸ் பண்ணிடுங்க ஐயா. சரிங்களா? நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லாவற்றையும் விட 11ஆம் வீட்டு அதிபரின்
சார் வலுவா நல்லது செய்யுங்க சார். வலுவா நல்லது செய்யுங்க சார்.
என்னம்மா வலுவாக இருந்தால் நல்லது பண்ணும். 11ஆம் வீட்டு அதிபதியின் தசா அல்லது புத்தி நடைபெற்றால் அவர் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஜாதகத்தில் உச்சமாக உள்ள கிரகங்களின் தசா அல்லது புத்தி நடைபெற்றாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீச்சமாக உள்ள கிரகங்களின் தசா அல்லது புத்தி நடைபெற்றால் நல்ல பலன்கள் கிடைக்காது. தசா புக்திகள் தான் முக்கியம். அதற்கு அடுத்தபடித்தான் கோச்சார பலன்கள் அப்படின்னு ஒரு விதி. இப்போ இதிலே வந்து ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுக்கும். இப்போ தான் நீச்சம் உச்சத்தை பற்றி பேசணும் இல்லைங்களா? பேசணும் இல்லைங்களா? நம்ம இப்போ தான்
ஐயா
ஐயா,
ஐயா சொல்லுங்க.
ரொம்ப சிறப்பா நடத்துறீங்க.
ஐயா, இது ரொம்ப சிறப்பாக நடத்துறீங்க.
ரொம்ப சிறப்பா இருக்கு நீங்க நடத்துறதெல்லாம்.
அதான் ரொம்ப சிறப்பாக இருக்கு நீங்கள் நடத்துறதெல்லாம்.
தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா,
என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இது அப்புறம் PDF ஃபைலாக நம்ம குழுவில் போட்டிங்கன்னா தமிச்சன்
ஃபைலா நம்ம குழுல போட்டீங்கன்னா தமிழ் ஐயா குழுல எல்லாருக்கும் பயன்படும்.
அந்த வேலை தான்
ஏன்னா
ஐயா குழுவில்
இருக்கக்கூடாது.
இப்ப நல்லா கேட்டுட்டு இருக்கோம் எல்லாரும், நீங்க சிறப்பா நடத்துறீங்க.
எல்லாருக்கும் பயன்படும். ஏன்னா இப்போ நல்லா கேட்டுட்டு இருக்கோம் எல்லாரும், நீங்கள் சிறப்பாக நடத்துறீங்க.
பிற்பாடு இதை போட்டீங்கன்னா எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஐயா.
பிற்பாடு நீங்கள் இதை போட்டிங்கன்னா எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஐயா.
இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி ஐயா.
அதாவது வந்துங்க, கோச்சாரத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் ரொம்ப முக்கியமானதுங்கிறாங்க. அது எந்த மாதிரி முக்கியமானது, எந்த மாதிரி முக்கியமானது வேணும் பாருங்க. 11ஆம் இடம் ஆகிய இடங்களில் வாசம் செய்யும்